நீங்கள் இடைவிடாமல் நான் எப்படி ஜெயிப்பது அல்லது நான் எப்படி வெற்றி பெறுவது என்று கேட்டுக்கொண்டிருந்தால், நீங்கள் வாழ்க்கையின் அடிப்படை விதியையே தவறாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். பிறப்பிலிருந்தே ஒரு பொய்யால் நாம் விஷமாக்கப்படுகிறோம். நீங்கள் எப்படியோ குறை உள்ளவர் என்றும் உங்கள் மதிப்பை நிரூபிக்க நீங்கள் சண்டையிட வேண்டும், போட்டி போட வேண்டும் என்றும் அந்த பொய் சொல்கிறது. ஆனால் பாருங்கள், உங்கள் இதயம் துடித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் உடல் ஒரு சுயாதீனமான அற்புதம். இந்த இருப்பே நீங்கள் ஏற்கனவே வென்ற அதிர்ஷ்ட சீட்டு. உண்மையான வெற்றியின் ரகசியம் ஒரு ஆழமான முரண்பாட்டில் உள்ளது. நீங்கள் வெற்றி பெற முயலும் கணம் நீங்கள் தோற்றுவிட்டீர்கள். ஏனெனில் உண்மையான வெற்றி என்பது நீங்கள் அடைய வேண்டிய ஒன்றல்ல, நீங்கள் விடுவிப்பதன் மூலம் நினைவுபடுத்த வேண்டிய ஒன்று. ஒரு நிபுணரான வில்லாளியைப் போல, அவர்கள் வில்லுடன் போராடுவதில்லை, அவர்களே வில்லாகிவிடுகிறார்கள். நாம் வெளிப்புற வெற்றிகளை துரத்தி உள்ளே வெறுமையாக இருக்கும் பதட்டமான போராளியிலிருந்து விலகி உள்ளமைதியிலிருந்து செயல்படும் எளிதான கவனிப்பாளராக மாற வேண்டும். இதுதான் பயத்தினால் கண்மூடித்தனமாக எதிர்வினையாற்றுவதற்கும் அமைதியிலிருந்து உணர்வுபூர்வமாக பதிலளிப்பதற்கும் உள்ள வித்தியாசம். சரி, இதை எப்படி அடைவது? வாழ்க்கையில் அணிவகுத்துச் செல்வதை நிறுத்திவிட்டு நடனமாடத் தொடங்குங்கள். ஒவ்வொரு செயலையும் ஒரு கடுமையான போராக அல்லாமல் லீலை, ஒரு தெய்வீக அழகான நாடகம் என்று கருதுங்கள். விளைவை பற்றி ஒரு துளி கூட பற்றின்றி உங்கள் முழு ஆற்றலுடனும் முழு கவனத்துடனும் விளையாட்டில் ஈடுபடுங்கள். ஒரு குழந்தை மணல் கோட்டை கட்டுவது போலிருங்கள். அலைகள் அதை அழித்துவிடும் என்று தெரிந்திருந்தும் அதை உருவாக்குவதில் அசைக்க முடியாத மகிழ்ச்சி. உங்களை நிரூபிக்க வேண்டிய அவநம்பிக்கையான தேவையை நீங்கள் கைவிடும்போது மற்றவர்களை வெல்லத் தேடுவதை நிறுத்திவிட்டு உங்கள் தனித்துவமான முழுமையான இருப்பின் இன்றைய வெற்றியில் நீங்கள் அடியெடுத்து வைக்கிறீர்கள்.